18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இதை பார்க்காதீங்க.
கோடிகள் குவிந்தாலும் கோமகனை மறவேன், நாடியன் வினை தீர நான் வருவேன்.
ஆஹா, என்ன அருமையான ஒரு சங்கீதம், என்ன அற்புதமான ஒரு பாட்டு.
பக்கத்து வீட்டு டிவியில ஒளியும் ஒளியும் ஓடுது, அதை சொல்றியா?
அது எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச?
அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பில் உன்னை எட்டுவேன். ஆ
சார், உங்களை மாதிரி ஒரு ஒன்னா நம்பர் இசை மேதையை நாங்க பார்த்ததே இல்ல சார்.
அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பில் உன்னை எட்டுவேன்.
சார், இவ்வளவு பெரிய திறமையை வச்சுக்கிட்டு இந்த சின்ன ஊருக்குள்ள உங்களால எப்படி சார் இருக்க முடியுது?
அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே, அதிபதியே குருபரனே அருளிதியே சரவணனே, பனியது மழையது நதியது கடலது சகலது உனது கருணை எழுவது.
நீ கருத்திருச்சு தவள சத்தம் கேட்டிருச்சு, ஊரோ உறங்கிருச்சு, நாம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
குகனே வேலை
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
இடத்துல இருக்கும் பொழுது ஏதோ சொர்க்கபுரியில நம்ம இப்பவே போயிட்டு மாதிரி ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அத்தனை ஆன்மீகமும் இந்த கலந்து ஒரு வைப்ரேஷன் இருக்கக்கூடிய மேடையாக நான் இதை பார்க்கிறேன்.
செம்ம காமெடி இல்ல?
இந்த பாரு, நல்லா நடிச்சா தான் கம்பெனில காசு வாங்க முடியும்.
இப்ப பாரு நடிப்ப.
ஓகே.
அவங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்துறதும் முருகன் மாநாடு நடத்துறதும் அரசியல் இல்ல.
யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு?
ஆனா மக்கள் ஒன்று கூடி அரசியல் கலக்காத ஒரு முருகன் மாநாடு நடத்தினா அதுல அரசியல் ஆதாயம்னு சொல்லுவாங்களா?
எவ்வளவு நடிச்சாலும் உனக்கு 1500 ரூபா தான் பேமெண்ட். இப்ப புதுசா அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 100 ரூபா ஏத்துவாங்க, 1600.
இது வந்து மாமியார் உடைச்சா அது மண் சட்டி, மருமக உடைச்சா பொன் சட்டிங்கிற கதையா.
ஓ, தூய தமிழ்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
இன்னும் சொல்ல போனா பொறாமையிலிருந்து வெளிவந்த ஒரு வார்த்தைகளா தான் நான் அதை பாக்குறேன்.
என்ன பேய்களுக்கு கூறு இருக்கிட்டு போச்சா? வாயில கொஞ்சம் மரியாதையா ஓடிடுனீ.
அதெல்லாம் வந்து ஒரு அரசு எடுத்து நடத்தும் விழா. ஆனா இது அரசு விழா இல்ல,
பார்த்தா அப்படி தெரியலையே.
மக்களாக திரண்டு வரக்கூடிய விழா. அப்படி ஒரு கூட்டம் பார்க்கும்போது பெருமையா இருக்கு,
சந்தோஷம்.
அதுவே உங்களுக்கு உங்க கேள்விக்கான பதிலா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடி பாவி மகளே,
இதுல யாரும் அரசியல்வாதிகள் வந்து ரோட்ல வந்து நின்றுட்டு இல்ல. அத்தனை பேருமே வந்து பக்தர்களும் பொதுமக்களும் தான் வந்துட்டு இருக்கிறாங்க.
காமெடி பண்ணாத.
காமெடியா?
எஸ், முருகன் மேல பாசமும் முருகனை நேசிக்க கூடியவர்களும் எல்லாரும் வந்து கலந்துக்கிறாங்க.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அண்டை மாநிலத்திலிருந்து பவன் கல்யாண் அவர்கள் வராருன்னா அவர் இங்க வந்து ஒரு கட்சி தலைவரா வரல, அவர் வந்து முருக பக்தரா வராரு. மதவாதம் என்பது சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்றது தாங்க அக்மார்க் மதவாதம்.
அடி கிறுக்கி சிறுக்கி கிறுக்கி சிறுக்கி.
முருகனை போற்றுவோம்னு சொல்றது ஆன்மீகம்.
அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
என்னுடைய அண்ணன் கிறிஸ்டியன் தான், அவரும் தான் வந்திருக்காரு, அவரையும் தான் நான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஒண்ணுமே தெரியலையே.
இது முருக பூமி, இது ஆன்மீக பூமி. இதோ மீனாட்சி கோயில் எதிர பேசிக்கிட்டு இருக்கேன். இதுல வந்து மதம் இருக்கலாம், ஆனா மத நல்லிணக்கமும் அதிகமா இருக்குங்கிறதே இன்னைக்கு விழாவில நீங்க எல்லாரும் பாப்பீங்க.
அப்படியா?
எல்லாரும் தான் வந்திருக்கிறாங்க. இதுல எதை பிளவுபடுத்துறதா அவங்க நினைக்கிறாங்க? இதெல்லாம் அரசியல் பொறாமையில் வரும் வார்த்தைகள்.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு, ஓகேடா மயிறு.
Welcome to great Kirikalan magic show. அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
என்ன தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிருவேன்.
மனுஷனே நீ
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒண்ணும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க.
என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத. ஏன்னா நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
இந்து முன்னணியினுடைய பெரியவர்கள் அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
அந்த மாநாடு எலெக்ஷனுக்காக.
எங்க ஒருக்கா சொல்லு.
அந்த மாநாடு எலெக்ஷனுக்காக.
மர்க்கா சொல்லு.
அந்த மாநாடு எலெக்ஷனுக்காக.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா.
முருக பெருமானுக்கு வணக்கம்.
வர்றவங்களுக்கு போறவங்களுக்குலாம் வணக்கம் வைக்கப்படும்னுங்கிற போர்டா மாட்டியிருக்கான். சும்மா இன்னும் ஒரு தடவை தான் வைப்பேன், அதுக்கப்புறம் கேட்கக்கூடாது சொல்லிவிட்டு.
மதுரைக்கு வணக்கம்.
வணக்கம் பிரதர். எப்படா சுத்தி விட்டது? டாய், எரும மாதிரி இடிச்சு கண்டுக்கிறாம போற மாதிரி போறோம். நம்ம தமிழ் திட்டுறது இவனுக்கு எப்படி தெரியும்? ஆஹா, லுக்கு ரொம்ப கெடசா இருக்கே.
ஆந்திரா
அடி எப்படி இருக்கும் தெரியலையே.
இந்து முன்னணியினுடைய பெரியவர்கள் அவர்களுக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை.
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
அவர்களை திருப்ப திருப்ப அந்த அறநிலைத்துறை அமைச்சர் சொன்னது, இது அரசியல் மாநாடு, சங்கைகள் கடத்தக்கூடிய மாநாடு அப்படிதான் சொன்னாங்க.
கேட்டுக்க, புரிஞ்சதா?
நாம திரும்ப திரும்ப சொன்னோம், இது முருக பக்தருடைய மாநாடு, இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்ல.
நீங்க மேல சொல்லுங்க.
இந்த மாநாடு அரசியல் பேசப்படும் என்று நாங்க அரசியல் பேசல, இது முழுக்க முழுக்க 100% அரசியல் மாநாடு.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி போயிரு.
அரசியல் மாநாடு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
அரசியல் மாநாடு.
கேக்குது, நீ மூடு.
அன்பு சொந்தங்களே, அதற்காகத்தான் இந்த மதுரையில முருகபெருமானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்துக்கு கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன், திருப்பி அடிப்பேன்.
காலையில இருந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளும் இவனை அடக்கிறதுக்குள்ள பெரும் பிரச்சனையா போயிடுது.
என்னடா அது?
வந்துட்டாயா வந்துட்டாயா?
ஆஹா, 3 பேர் வந்தாவே சமாளிக்க முடியாது. இப்ப 300 பேர்த்த கோர்த்து விட்டு போயிட்டானே.
முருக பெருமானுக்கு வணக்கம்.
வர்றவங்களுக்கு போறவங்களுக்குலாம் வணக்கம் வைக்கப்படும்னுங்கிற போர்டா மாட்டியிருக்கான். சும்மா இன்னும் ஒரு தடவை தான் வைப்பேன், அதுக்கப்புறம் கேட்கக்கூடாது சொல்லிவிட்டு.
மதுரைக்கு வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
மதுரை மக்களுக்கு வணக்கம்.
அதுக்கு என்னங்கிறப்ப
முருக பக்த மாநாட்டை நடத்தும் ஹிந்து முன்னணிக்கும் ஹிந்து முன்னணியின் தலைவர் திரு காடேஸ்வர சுப்பிரமணியம் அவர்களுக்கும் வணக்கம்.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
என்னை மதுரைக்கு வரவழைத்தது முருகன்.
அதுக்கு என்னங்கிறப்ப
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்னை வளர்த்தது முருகன். அந்த வெற்றிவேல் முருகனுக்கு, அந்த வீரவேல் முருகனுக்கு.
இப்ப எதுக்குடா தேவையில்லாம பேசுற? அது என் கடமை. இருந்தாலும் நீ சொல்றது காது குளிர்ச்சியா இருக்கு, கண்டினியூ பண்ணு.
எனக்கு துணிச்சல் தந்தது முருகன், அந்த சுரவேல் முருகனுக்கு.
1000 பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
மதுரைக்கும் முருகனுக்கும் நெருக்கம் அதிகம். முருகனின் முதல் அறுபடை வீடும் கடைசி அறுபடை வீடும் மதுரையில் தான் உள்ளன.
உண்மை.
மதுரை என்பது மீனாட்சி அம்மன் பட்டினம்.
கேட்டுக்க.
மீனாட்சி அம்மன் தாய் பார்வதியின் அம்சம். எனவே முருகனின் தாயாரும் மதுரையில் தான் உள்ளார்.
இது நல்ல விஷயம் தானே?
அன்பு சொந்தங்களே, அதற்காகத்தான் இந்த மதுரையில முருகபெருமானுடைய மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. காரணம், இந்துக்களை பொறுத்தவரை சின்னதாக யாராவது தொந்தரவு பண்ணா நம்ம பெருசா கண்டுக்க மாட்டோம், பரவாயில்ல மன்னிச்சு போயிடும்.
வந்தா அநியாயமா உங்க கைய காலை உடைச்சிருவாங்களே பாக்க.
வந்தா என் கைய காலை உடைச்சிருவாங்களா? ஏன்?
அட நான் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேன் சாமி.
பெரிதாக தொந்தரவு செய்தாலும் கூட அதையும் கண்டுக்க மாட்டோம், மன்னிச்சு போயிரும் சொல்லுவோம்.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் தாண்டி நம்முடைய வாழ்வியல் முறைக்கு தொடர்ச்சியாக பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது.
போக்கத்த வயல.
இந்து என்பதற்காக நான் ஏற்கனவே சொன்னதை போல நம்முடைய கடைக்கோடி தொண்டர்கள் கொல்லப்படுகின்றார்கள்.
இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது?
இல்ல எப்படி நம்புறது?
நம்பலன்னா போன் போட்டு நீயே கேட்டுக்க.
அதுவும் நல்ல ஐடியா தான்.
இந்த மதத்தை பின்பற்றினா மட்டும் நம்முடைய வாக்கை பெற்று அரசியல்வாதிகளாக அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்க கோவில் இப்படி இருக்கும், கூம்பு மாதிரி இருக்கும் அசிங்கப்படுத்துறாங்க.
குழப்பத்துல பிறந்தவனே ஒரு டீ வாங்கி கொடுத்தானா எது வேணாலும்.
இந்து மக்கள்கிட்ட ஒற்றுமை எப்பொழுதும் வராது என்கின்ற தைரியத்துல அரசியல்வாதிகள் இன்னும் பழைய அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
இவ்வளவு பெரிய திட்டமா போட்டிருக்க நீ அந்த பக்கம் வர்ற வேலை வச்சுக்கிறார் ராஸ்கல்.
அதையெல்லாம் உடைத்து காட்ட வேண்டும். என்னுடைய கோவில்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். எங்களுடைய வாழ்வியல் முறையில் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. எங்களுடைய குழந்தைகள் தைரியமா ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட திருநூறு வச்சுட்டு போகணும்.
எப்படித்தான் யோசிக்கிறாங்களோ.
பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன். இல்ல
நீ வந்தது அதை விட பயமா இருக்கு.
எங்களுடைய குழந்தைகள் இன்னைக்கு வட தமிழ்நாட்டுல ஒரு ஸ்கூலுக்கு போனா கூட ருத்ராட்ச கொட்டையை வெளியே அணிந்து கொண்டு செல்ல வேண்டும்.
டேய், இதெல்லாம் கடவுளுக்கே அடுக்காதடா.
இதெல்லாம் இன்னைக்கு மக்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கிறது அன்பு சொந்தங்கள். அதற்கெல்லாம் இந்த முருகர் மாநாடு தேவைப்படுகிறது.
ரகளைகள் பண்ணணும், சில பல சிதறங்கள் நடக்கும்.
ஒரு பக்கம் எழுச்சி, ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை மணி.
கிழிப்பீங்க.
ஆமா, நான் கிழிக்கிறேன். வந்து சைடா
5 லட்சம் பேர் மதுரையில காசு கொடுக்காம கொள்கைக்காக மழை வரும் என்று தெரிந்தும் கூட்டம் அதிகமாக இருக்கும், அதுல என்னைய மதிப்பாங்களா, கடைக்கோடியில் உட்கார்ந்து இருக்கிறேன் நான் விஐபியா, எனக்கு சேர் கொடுப்பாங்களா, எந்த கேள்வியும் இல்லாம இது என்னுடைய மாநாடு, என்னுடைய வாழ்வியல் முறையை காக்கக்கூடிய மாநாடு என்று வந்திருக்கின்றீர்கள்.
பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை சாமி.
இதிலே எச்சரிக்கை மணி அங்க போகும். முருகபெருமான் நல்லா பாருங்க, 6 படை சாதாரணமான வீடுகள் இல்லைங்க, நல்லா பாருங்க.
ஏண்டா நான் தான் கிடைச்சனா உங்களுக்கு இன்னைக்கு? ஏண்டா ஊருக்குள்ள இப்படித்தான் சொல்லிக்கிட்டு தெரியறியா?
எல்லா வீடுகளுக்கும் ஒரு தன்மை, அறிவு, ஞானம், பழனி. என்னுடைய தந்தைக்கே நான் ஒரு தாரக மந்திரத்தை சொல்லி கொடுக்கிறேன், அதற்கு ஒரு வீடு.
எங்களை விட்டு எங்கே போகிறாய்?
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.
முருகா, என்ன இது?
திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையிலே அமைதியாக இருப்பேன், அதற்கும் ஒரு வீடு.
நீங்கெல்லாம் இன்னும் சாவலையாடா, உங்க மண்டையை நீ பொளக்குற.
என தேவையில்லாம பிரச்சனை பண்ணினா சூரசம்ஹாரம் பண்ணிருவேன், அதற்கும் ஒரு வீடு.
டேய், எவ்வளவு நாளாடா தாச?
சூரசம்ஹாரம் செய்துவிட்டு அமைதியாக திருத்தணியில போய் இருப்பேன், அதற்கும் ஒரு வீடு.
இவன் உருப்படுவாருங்களா?
ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் முருக பக்தர்களை எந்த வீட்டிலே வைத்து பார்க்க வேண்டும் என்று இந்த மாநாடு மூலமாக அவர்களுக்கு தெரியும்.
பொன்னான வார்த்தையை வாயை திறந்து என்னமா சொன்னார் பாத்தீங்களா? Experience hand.
முதல் வீடு திருப்பரங்குன்றத்துக்கே நீ பிரச்சனை ஏற்படுத்தினா ஒரு ஒரு வீடாக சென்று சூரசம்ஹாரம் செய்துவிட்டு மறுபடியும் அமைதியாக திருத்தணிக்கு போயிருவோம் அப்படிங்கிற மாதிரி தாங்க ஐயா அந்த மாநாட்டில் ஒரு பெரிய செய்தியை நாம் சொல்லி இருக்கின்றோம்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
பிச்சு போடுவோம் படுவாங்களா?
என்னுடைய வாழ்வியல் முறையில தலையிடாத. ஏன்னா நம்ம யாருக்குமே தொந்தரவு பண்ணல.
என்னப்பா சண்டைக்கு வர மாதிரி?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
நம்ம ஊர்ல மட்டும்தான் நம்முடைய வாழ்வியல் முறையை தொந்தரவு செய்து ஏப்ரல் 22ஆம் தேதி பெஹல்காம்ல நீ எந்த வாழ்வியல் முறையை பின்பற்றுகின்றாய், நீ ஹிந்து மதமா என்கின்ற ஒரே காரணத்திற்காக 26 மனிதர்களை தனித்தனியாக நிறுத்தி நெத்தி புட்டிலே சுற்று கொண்டு விட்டு இந்த மதம் இருக்கக்கூடாது என்று ஒருவர் நினைக்கின்றார்.
அது இந்து முஸ்லீம் லொட்டு லொஸ்னு இதெல்லாம் எதுவுமே கிடையாது madam.
He was my driver, okay. So அவர்லாம் வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 80 to 100 kilometre ஸ்பீடில் அவ்வளோ ஸ்டஃப்பான ஒரு ரோட்டில் எங்களை எல்லாத்தையும் சேவ் பண்ணி கீழே கூட்டிகிட்டு வந்தாங்க.
பதிலுக்கு பதிலாக எல்லை தாண்டி அந்த பயங்கரவாத நாட்டுக்குள்ள நம்ம போயிட்டு வரும் பொழுது மட்டும்தான் நம்முடைய நாட்டுல சில பேர்த்துக்கு பிரச்சனை.
இப்ப ஒரு பேசினாரு, அவங்க காலை பிடிச்சி கெஞ்சினாங்க, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு. மசூத் அசாரை பத்திரமாக கொண்டு போய் சேர்த்து அனுப்பியது இன்னைக்கு இருக்கக்கூடிய அதே அஜித் தோவல். அதே அஜித் தோவல் தான் அன்னைக்கு கொண்டு போய் மசூத் அசாரை கொடுத்தாரு. அந்த இடத்துல தோத்தது யாரு? யாரால் தோற்றும்? ஒரு தீவிரவாதியை கொண்டு போய் அங்க சரண்டர் பண்ணி கொடுத்துட்டு இதே காங்கிரஸ் ஆட்சியிலே நடந்த தாக்குதலாக இருந்திருந்தால் அஜ்மல் கசாப் என்பவர் கைது செய்யப்பட்டார். குறைந்தபட்சம் பாகிஸ்தானுக்கும் அவர்களுக்குமான தொடர்பு உறுதி செய்யப்பட்டது. இன்னி வரைக்கும் நம்முடைய அரசு திணறிக் கொண்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்குமான தொடர்பு என்ன என்பதை உறுதி செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருக்கிறது. அதனால அமெரிக்கா இந்தியாவையும் பாகிஸ்தானையும் ஒரே தட்டில் வச்சு ரெண்டு பேரும் அடிச்சாதீங்க அப்படிங்கிறோம். ஆனால் மும்பை அட்டாக் நடந்தபோது 26/11 நடந்தபோது பாகிஸ்தான் தான் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய டெரர் மைண்ட் என்பதை நம்மால் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடிஞ்சு. உலக அரங்கில் பாகிஸ்தானை நம்மால் தனிமைப்படுத்த முடிந்தது. அந்த ஒரு அரசியல் கெப்பாசிட்டி வந்து காங்கிரசுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய தாக்குதல் நடந்திருக்கிறது, உலகமே அதிர்ச்சியில் இருக்கிறது. இதுவரை தாக்குதல் நடத்தியவர்களில் ஒருவரை கூட கைது செய்ய முடியாத அரசு தன்னுடைய டிஃபென்ஸ்ல வந்து பெரிய சாதனை படைத்து விட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் எப்படி நிக்கிறான் பாருங்க, அமெரிக்காக்காரர் எப்படி நிக்கிறான் பாருங்க. இன்னைக்கு இந்தியர்கள் முதன் முதலாக நாம் பார்க்கின்றோம், நம்முடைய கண் முன்னால் நாம வாழக்கூடிய சம காலகட்டத்துல நாமும் எழுந்து நிற்கின்றோம்.
இன்னைக்கு வந்து ஒரு வார் நடந்திருக்கு, ஒரு வெளிநாட்டுல வந்து யுத்தம் பண்ணியிருக்காங்க.
சிந்தூர் ஆளை உள்ள விட்டு யார் சார் உள்ள விட்டா?
என்னுடைய வாழ்வியல் முறைக்கு பிரச்சனை வந்தால் எழுந்து நிற்பேன், திருப்பி அடிப்பேன்.
காலையில இருந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளும் இவனை அடக்கிறதுக்குள்ள பெரும் பிரச்சனையா போயிடுது.
என்னடா அது?
என்ன யாருக்கும் அழகான அந்த குரங்கு உன் குரல் கேடான பவ்யமா ஓடுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.